பாருங்கள், ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று சொன்னாலே அவர் பரிகாரியான ஒரு தேவன், நமக்காக பலியான ஒரு தெய்வம், நமக்காக பரிந்து பேசுகிற ஒரு தேவன். அதை ஒரு நாளும் மறந்துடாதீங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா, ஊழியத்தின் பாதையில நானும் கர்த்தருடைய கிருபையில ஒரு இருபத்தி நான்கு வருடங்கள் பல சபைகளுக்குள்ள போயிட்டு வந்திருக்கிறேன். அந்த சபைகளுக்குள்ள கேட்பேன் ஜனங்களை பார்த்து, மனம் திரும்பி இருக்கீங்களா? உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிச்சயம் இருக்கிறதா? பரிசுத்தவான்களாக பரிசுத்தவாட்டிகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களான்னா உடனே ஜனங்கள் தலையை தொங்க போட்டு இன்னும் நாங்க மனம் திரும்பலைன்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், இயேசு கிறிஸ்து என்று சொன்னாலே தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவர் என்று வேதம் அடையாளப்படுத்துகிறது. அப்படி இருக்க இருபது வருடமாய், முப்பது வருடமாய், நாற்பது வருடமாய் சபையில விசுவாசிகளாய் இருந்து கர்த்தரை ஆராதிக்கிறீங்களே, ஏன் உங்கள் வாழ்க்கையில பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளல? ஏன் உங்கள் பாவங்களை தேவ சமூகத்துல அறிக்கையிட்டு பாவத்திலிருந்து ஒரு விடுதலையை நீங்க பெற்றுக்கொள்ளாம இருக்கிறீங்க? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆலயத்துக்கு வருகிற தொண்ணூறு சதவீத மக்கள் பார்த்தீங்கன்னா கண்ணீரோடு அழுகிறது, எனக்கு வீடு கட்டி தாங்க ஆண்டவரே, எனக்கு குழந்தை பாக்கியம் தாங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல திருமணத்தை நடத்தி தாங்க ஆண்டவரே, என் வியாதி படுக்கையை மாற்றுங்க ஆண்டவரே, என் கடன் பிராபரத்தை மாற்றுங்க ஆண்டவரே, இப்படிதான் ஜெபிக்கிறீங்க. அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். நீங்களே சாட்சி கொடுக்கிறீங்க. அந்த ஜெபத்தோடு சேர்த்து ஒரு ஜெபம், ஆண்டவரே நான் பாவியாய் இருக்கிறேன் ஆண்டவரே, என் பாவங்களை மன்னியும் ஆண்டவரே, நான் குடிகாரனா இருக்கிறேன் ஆண்டவரே, நான் வேசிக்கல்லனா இருக்கிறேன் ஆண்டவரே, நான் விபச்சாரத்துல கிடக்கிறேன் ஆண்டவரே, நான் துன்மார்க்கனா இருக்கிறேன் ஆண்டவரே, தேவனுக்கு பயப்படாதவனா இருக்கிறேன் ஆண்டவரே, வட்டி கொடுக்கிறவனா இருக்கிறேன். சொல்லுங்க, உங்க பாவத்தை மனுஷன்ட்ட அல்ல ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் உங்க பாவத்தை நீங்க தேவ சமூகத்துல அறிக்கை செய்து பாருங்க. நிச்சயமா பாவ மன்னிப்பு நிச்சயத்தை அவர் தருவார். பாவத்துக்காக மனஸ்தாபப்படுகிற உங்களை சீர்படுத்துவார். ஏனென்று சொன்னால் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிற கிருபாதார பலி அவர், நமக்காக பரிந்து பேசுகிற இரட்சகர் அவர்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். நல்லா பாடுறீங்க, ஆனா இயேசுவின் பிள்ளைகள் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் என்பதை மறந்துடாதீங்க. ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது ஏசப்பா உங்க இரத்தத்தால் என்னை கழுவும், எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டீர், என் பாவங்களுக்காக பலியானீர், இதோ உம்முடைய ஜீவன் எனக்காக பலியிடப்பட்டது, ஆகவே நீர் என் பாவங்களை மன்னித்து என்னை பரிசுத்தவானாக பரிசுத்தவாட்டியாக மாற்றும், என்னை உம்முடைய சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும், என் அக்கிரமங்களை மன்னித்து என் மீறுதல்களை மன்னித்து என் நோய்களை குணமாக்கி நான் உமக்கு சாட்சியாய் வாழுகிற கிருபை தாரும் என்று சொல்லி ஜெபித்து பாருங்க. நிச்சயமா உங்க இருதயத்துல பாவ மன்னிப்பின் சந்தோஷத்தை தருவார், ரட்சிப்பின் சந்தோஷத்தை தருவார். ரட்சிக்கப்பட்டவர்களாக ஒரு சமாதான வாழ்க்கை நீங்க வாழ்வீங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிருபையாக கர்த்தர் தருகிற காலத்தை இழந்துராதீங்க. ஏதோ ஆலயத்துக்கு போனேன், பாவம் செய்யாம என்ன பார்த்துக்கிட்டேன், அது அல்ல. இயேசுவின் ரத்தத்தால கழுவப்படணும். ஏசப்பட்ட உங்க பாவத்தை அறிக்கை பண்ணணும், பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளணும். அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை, அதுதான் ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை, அதுதான் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை, அதுதான் தேவன் விரும்புகிற வாழ்க்கை, அதுதான் தேவனுடைய பிள்ளைகளின் சாட்சியான வாழ்க்கை. நம்முடைய ரட்சகர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். ஆனா நீங்க ரட்சிக்கப்படாம பாவிகளா இருந்தா எத்தனை பரிதாபம் யோசித்து பாருங்க. இயேசுவை நேசிக்கிறீங்க, ஆலயத்துக்கு வருகிறீங்க, ஆனா ரட்சிக்கப்படாத ஒரு பாவியா வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா எத்தனை பரிதாபம் யோசித்து பாருங்க. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் பாவத்தை மன்னிப்பாராக, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தயவு செய்து மனம் திரும்புங்க, மனஸ்தாபப்பட்டு ஜெபம் பண்ணுங்க, ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில உமது பிள்ளைகளுக்காக நான் பரிதவிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்காக நானும் பரிந்து பேசுகிறேன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களின் ஆண்டவரே மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. கர்த்தர் அவர்கள் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிப்பீராக. கர்த்தர் அவர்கள் நோய்களை குணமாக்குவீராக. கர்த்தர் அவர்கள் வாழ்க்கையில விளக்கேற்றுவீராக. கர்த்தர் தமது பரிசுத்த முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளுங்கப்பா, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. உமது கிருபையுள்ள கரத்துல உமது பிள்ளைகளை தருங்க, ஆசீர்வதிங்க. அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் பாவத்தை மன்னிக்க வாஞ்சையா இருக்கிறார். நீங்க அறிக்கை செய்வீர்கள் என்றால் விடுதலை பெறுவீர்கள். God bless you.